எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எப்பொழுது மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்? கிராப்ஸ் இயக்கம் பல உதவிகளை சிறைவாசிகளின் குடும்பங்களுக்கு செய்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்னதாக கிராப்ஸ் ஊழியர்கள் ஒரு சிறைவாசியின் மனைவியை சந்தித்தார்கள். அவளுக்கு மூன்று குழந்தைகள். முதல் குழந்தை ஐந்தாம் வகுப்பு படிக்கிறாள், இரண்டாவது குழந்தை மூன்றாம் வகுப்பு படிக்கிறாள், மூன்றாவது குழந்தை பால்வாடிக்கு செல்கிறாள். அவள் தற்காலிகமான வேலையை தான் செய்து வந்தாள். குறைந்த சம்பளம், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். மாமியார் தான் பிள்ளைகளை பார்த்து வந்தாள். கிராப்ஸ் இயக்கமும் அவ்வப்போது மளிகை ஜாமான்களை அவளுக்கு வாங்கி கொடுத்து வந்தது. ஒரு நாள் கிராப்ஸ் ஊழியர் ஒருவர் அவளை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். அப்பொழுது அந்த பெண் சொன்னாள், நேற்றைய தினம் நான் செக்யூரிட்டி சர்வீஸ் வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். நான் செலக்ட் ஆகிவிட்டேன்மா. 15,000 ரூபாய் சம்பளம். ஆனா யூனிஃபார்முக்கு 2,500 ரூபா உடனே கட்டணும்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட காசு இல்லை, அதனால அந்த வேலையை விட்ட வேண்டியது ஆயிடுச்சுட்டு. உடனே அந்த ஊழியர் கிராப்ஸருடைய பிரசிடென்ட்டுக்கு அதை தெரிவித்தார்கள். அந்த பிரசிடென்ட்டும் உடனே அவளை அழைத்து 2,500 ரூபாயை அவளிடத்தில் கொடுத்தார்கள். அவள் அந்த டியூட்டியில உடனே ஜாயின் பண்ணா அந்த குடும்பம் அதன் மூலமாக பிழைத்து கொண்டது. கிராப்ஸ் இயக்கம் தன்னால் இயன்ற உதவியை தேவைப்பட்ட ஒரு நபருக்கு செய்தது. அந்த நேரத்திலே நாமும் நம்மளால் இயன்ற உதவியை தேவையில் உள்ளோருக்கு தக்க சமயத்திலே செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றுவோமா?